Maayane Mounam Yenadaa இறுதி அத்தியாயம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு. அதிகாலை வேளை. குயில்களின் இனிய ஓசையை கேட்க விடாமல் வாகனங்களின் இரைச்சல் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. தன்னை உயிர்ப்பிக்க ஆளின்றி கத்திக் கொண்டிருந்தது மதுவின் கைபேசி. அலுவலகத்திலிருந்து தாமதமாக வந்ததால் எழுவதற்கு மனமில்லாமல் உறக்கத்தில் இருந்தாள். கைபேசி ஓசை அவளை எரிச்சல் அடைய வைக்கவே, டேய் வீரா, அதை எடுத்துத்தான் ஏண்டா? நிச்சயம் அவன் விழித்திருக்கிறான் என்பதை அறிந்தே தன் செல்ல கணவனிடம் கூறினாள் மதுவர்ஷினி. ஆனால் அவனோ அதை உறங்கிக் கொண்டிருக்க அதை கேட்க மெல்ல தத்தி தத்தி கொண்டு எழுந்து படுத்து கொண்டிருந்த தந்தையின் மேல் பிஞ்சு பாதங்களை வைத்து மிதித்து அதனை எடுத்தான் வீரவர்ஷன். தன் தாத்தா சொல்லிக் கொடுத்தது போலவே ஆண் பண்ணிய மூன்று வயது குழந்தையான வீரவர்ஷன் மழலை மொழியுடன் ஹலோ என்றான். தன் மகள் எடுப்பாள் என்று வேலவன் காத்திருக்க பேரன் எடுத்ததும், ஹே வீராக்குட்டி, அதுக்குள்ள எழுந்திரிச்சிட்டீங்களா? சந்தோஷமாக கொஞ்சிக் கொண்டு கேட்கவே தன் தாத்தாவின் குரல் கேட்டவனோ தாத்தா தாத்தா துள்ளி குதித்து கத்த ஆழ்ந்த நித்திரையில் இருந்த வர்மா அவன் துள்ளியதை உணர்ந்து எழுந்து அமர்ந்தான். பிடிக்க முடியாமல் படுக்கை மொபைலை போட்டுவிட்டு தன் தந்தை எழுந்ததைக் கண்டதும் ஓடிச் சென்று கழுத்தோடு அணைத்து கொண்டான் வீரவர்ஷன். தன் செல்ல மகனை அப்படியே படுக்கையில் விழுத வைத்து விழி மூடி கொண்டான் அணைத்தவாறு. தந்தையிடம் இருந்து விலகி அவன் வயிற்றில் அமர்ந்து தன் பிஞ்சு கரங்களால் நெஞ்சில் அடித்தவன் ப தாத்தா தாத்தா என்றவாறு தன் கைகளால் கைபேசியை எடுத்து தந்தையின் முகத்தில் வைத்து அழுத்தினான். எடுக்கச் சொன்னது தன் அன்னை, ஆனால் அதை எடுத்து கொடுத்தது தன் தந்தையிடம். அன்னையின் சாயலும் தந்தையின் குணத்துடன் பிறந்திருந்தான் வீரவர்ஷன். தன் மகன் கொடுத்ததை தூக்க கலக்கத்துடன் வாங்கியவன், சொல்லுங்கப்பா என்க. மாப்பிள்ள மது இல்லையா? அன்னை இல்லை என்று தந்தையிடம் கொடுத்து விட்டானோ என்றெண்ணி கேட்டார் வேலவன். தன் மாமனாரின் குரலை கேட்டதும், மாமா நீங்களா? நான் அப்பா தான் கூப்பிடுறான்னு நினைச்சிட்டேன். குட் மார்னிங் மாமா கூறியவாறு தன் உறக்கம் கலைந்து மகனை மடியில் வைத்துக்கொண்டே எழுந்து அமர்ந்தான் வீரவர்ஷன். குட் மார்னிங் மாப்பிள்ள, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சகஜமாய் கேட்க மடியில் அமர்ந்திருந்த வீராவோ எழுந்து குதித்து கொண்டு அவனை சுற்றி ஓட ஆரம்பித்தான். அப்படிலாம் இல்லை மாமா, தன் மகனை கண்டு சிரித்தவாறே கைபேசியில் கூற, மது எழுந்திரிச்சிட்டாளா மாப்பிள்ள? இன்னைக்கு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, சீக்கிரம் போகணும்னு நேற்று சொன்னேன்ல. ஐயோ சாரி மாமா, நானும் மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் நான் வர்ஷினி கிட்ட தரேன் என்றவனோ முதுகு காட்டி படுத்திருந்த தன் மனைவியை கண்டான். எழுப்ப மனமில்லை என்றாலும் எழுப்பி ஆக வேண்டுமே என்பதால் அவள் அருகில் நெருங்கியவன், வர்ஷினி எழுந்துருமா, மாமா லைன்ல வெயிட் பண்றாங்க. அவள் தலையை வருடியவாறே உரைக்க மகனோ அவளை தாண்டி முன்வந்து படுத்து அவள் முகத்தில் தன்முகம் வைத்து உரசி கொஞ்சி விளையாடினான். ஐயோ என்னடா வீரா, யாரை கூறுகிறோம் என்றே தெரியாமல் இருவரும் செயலால் எழுந்து அமர அவள் கையில் மொபைலை திணித்தான் வீரவர்மன். தூக்க கலக்கத்துடன் என்னப்பா சொல்லுங்க கேட்டவாறே அருகில் அமர்ந்திருந்த தன்னவனின் தோள்பட்டையில் சாய சிரித்தவாறே மனைவியை அணைத்துக் கொண்டான். தன் பெற்றோரை கண்டவனுக்கோ சேட்டை அதிகம் ஆரம்பித்தது. தன் அன்னையின் முகத்தை தன் கரங்களால் பற்றி தந்தையின் தோளிலிருந்து கஷ்டப்பட்டு விலக்க முயன்று விளையாடி கொண்டிருந்தான். தன் மகளின் செயலைக் கண்டு வீரா சிரிக்க, தன் தந்தையின் சிரிப்பதைக் கண்டு பிஞ்சு மனம் என்ன நினைத்ததோ கோபத்துடன் தந்தையின் முகத்தை அடித்தான். வர்ஷினியோ, சரிப்பா நான் வீட்டுக்கு வந்துடுறேன், ரெண்டு பேருமே போகலாம், சரியான நேரத்துக்கு வந்துடுறேன்ப்பா பேசிக்கொண்டிருக்க அன்னையை தொந்தரவு செய்யாமல் தந்தையுடன் விளையாடினான். அவள் பேசி முடித்து கைபேசியை வைத்ததும் அன்னையை கண்ட வீரவர்ஷன் அவளிடம் வந்து தாவி கழுத்தை கட்டி கொண்டு அன்னையின் முகம் முழுவதும் தன் இதழால் எச்சில் படுத்தினான். இன்னைக்கு வீராக்குட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, பாரேன், என்னை மட்டும் அடிக்கிறாங்க, உன்னை மட்டும் கொஞ்சுறாங்க, சரியான அம்மா பையனா இருக்கான் கூறிய வீரவர்மன் முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு மனைவி மகனை காண தந்தையின் முகத்தை கண்டு இப்போது என்ன நினைத்தானோ கன்னத்தில் அன்னையைப் போலவே குழுவிலும் அளவு சிரித்தான். அதை கண்டு மகிழ்ந்தவனோ ஆசையோடு மனைவியையும் சேர்ந்து மகனையும் அணைத்து கொண்டான் வீரவர்மன். அதன் பின் இருவரும் அவனுடன் சிறிது நேரம் விளையாட, சரி வாங்க கிளம்பலாம் என்றவள் தன் மகனை தூக்கி கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். அவர்களுடனே வீராவும் உள்ளே நுழைந்தான். இருவரும் சேர்ந்து மகனை குளிக்க வைக்க முயலா அவனோ இருவரையும் தன் சுட்டித்தனத்தால் குளிப்பாட்டினான். நேரம் சென்று கொண்டே இருக்க தன்னவனையும் தன் மகனையும் ஒரு வழியாக போராடி குளிக்க வைத்தவள் இருவரையும் வெளியே அனுப்பினாள். வர்ஷினி, நான் வேணா வரவா உனக்கு ஹெல்ப் பண்ண? கண்ணடித்து கொஞ்சி கொண்டு வீரா கேட்க, எதுக்கு இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்னை படுத்தினது போதாதா, போங்க முதல்ல. இருவரையும் வெளியே தள்ளினாள். குளித்து முடித்து வெளியே வந்து புடவையை கட்டியவளோ தன்னை அலங்கரிக்க தன் மகனை அன்னையிடம் விட்டுவிட்டு மனைவியை தேடி வந்தான் வீரவர்மன். செதுக்கிய சிற்பம் போல் அழகோவியமாய் இருந்தவளை மையலுடன் நெருங்கவே, ஏன் இன்னும் கிளம்பாம இருக்கீங்க, நேரமாச்சுல்ல கேட்டவாறு தன் நெற்று வகிட்டில் குங்குமம் வைத்தாள். கிளம்பணுண்டி கூறியவாறு மனைவியின் இடையை பற்றி தன்னருகில் இழுக்க, ஐயோ என்னங்க இது, விடுங்க, புடவை வேற கசங்குது, நான் எங்க போறேன்னு தெரியும்ல கெஞ்சலுடன் விலக முயன்றாள். எனக்கு இப்பெல்லாம் ரொம்ப தாகம் எடுக்குது, முடியலடி. அவள் கழுத்தோறும் தன் முகத்தை வைத்து உரசவே எத்தனை நெருக்கங்களை அவனிடம் கண்டாலும் ஒவ்வொரு நொடியும் அது புதிதாகவே தோன்ற வைத்தது தனக்கு மட்டும். மகுடி போல் அவன் அசைவுக்கு கட்டுப்பட்டு வர்ஷினி மயங்கி நிற்க அவள் பூவிதழில் தன் இதழ் தொலைத்து விட முடியாமல் போராடி கொண்டிருந்தான். அவள் மேனியில் தன் கரங்களை எல்லை மீறி பயணிக்க விட இருவருமே வேறொரு உலகத்தில் சஞ்சரித்திருந்தனர். அவர்கள் இருவரையும் பிரிப்பதற்கென்றே வீராவின் கைபேசி ஓசை எழுப்ப தங்கள் உலகத்தில் இருவரும் வர எரிச்சலுடன் அதனை எடுக்கச் சென்றான். கணவனின் எரிச்சலைக் கண்டு சிரித்தவளோ தன் அலங்காரத்தை முழுவதுமாக முடித்துக்கொண்டு அவனுக்காக காக்கி உடையையும் தேவையானதையும் எடுத்து வைத்தாள். பேசி முடித்தவன் அவள் எடுத்து கொடுத்த யூனிஃபார்மை அணிந்தவாறு, நீ தப்பிச்சுக்கிட்டே இருக்க, இன்னைக்கு நைட் என்கிட்ட சரியா மாட்டுவப்பாரு வில்லன் போல் மனைவியிடம் உரைக்க அவன் கூறியதை கேட்டு புன்னகையுடன் சீக்கிரம் வாங்க கீழே போகலாம் என்றாள். அதன் பின் அவனும் கிளம்ப இருவரும் ஒன்றாக கீழே இறங்கி வர, டேய் வீரா, என் பேச்சு கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியாடா, என்கிட்ட பேசாத போ என்று தன் மகனிடம் கோபமாக பேச ஆரம்பித்து கெஞ்சி உணவூட்ட முயன்று கொண்டிருந்தவாறு அன்னையை கண்டான் வீரவர்மன். சாரியத்தை ரொம்ப படுத்துறானா? ஆதிராவும் தன் மகனும் விளையாடி கொண்டிருப்பதைக் கண்டு வஷ்ணி கேட்க, அப்பனுக்கு அப்பனுக்கு தப்பாத மகனா இருக்கான், இப்படித்தான் சின்ன வயசுல உன் புருஷனும் கூற வர, அம்மா போதுமா, நீ இப்படி சொல்லி சொல்லியே மூணு வருஷமா என்னை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க தன் அன்னையை கண்டு கையெடுத்து கும்பிட்டு கூறினான் வீரவர்மன். டேய், நீ பண்ணின குறும்புத்தானடா அம்மா சொல்றேன் கூறியவாறு சமய பள்ளி விடுமுறைக்கு மற்றும் வரும் கௌஷிகா வீரவர்ஷன் பிறந்ததிலிருந்து வார விடுமுறைக்கும் கூட அன்னையின் வீட்டுக்கு வர ஆரம்பித்திருந்தாள். ஆதிராவும் வர்ஷனும் அக்கா தம்பியை போல் சுற்றித் தெரிய தனக்கு மகன் இல்லாத குறையை இல்லாதது போல் உணர்ந்தாள் கௌஷிகா. அதன் பின் அனைவரும் அமர்ந்து காலை உணவினை முடிக்க தேவகி குழந்தைகளுக்கு ஊட்டிவிட இருவரும் அவரவர் பணிக்கு கிளம்ப ஆரம்பித்தனர். தன் பெற்றோர் இருவரையும் ஒன்றாக நிற்க வைத்த வீரவர்மன் தன் மனைவியுடன் அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான். அவனது இந்த செய்கையைக் கண்டு புரியாமல் அங்கிருந்த அனைவரும் விழிக்க, என்னடா திடீர்னு ஆசீர்வாதம் வாங்குற சந்தேகமாய் கேட்டார் தேவகி. அப்பா, எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள், எவ்வளவோ நாள் இருக்கலாம், அதுல முக்கியமான நாளா இதுவும் அமைய போகுதுப்பா. என்னடா சொல்ற? என்னம்மா எதுவும் விசேஷமா? தன் மருமகளை பார்த்து தேவகி கேட்க, ஆமாத்த, அது வந்து கூற வர வஷ்ணி வேண்டாம், நம்ம சொல்றதை விட அவங்களே பார்த்தாதான் சந்தோஷப்படுவாங்க. அம்மா நான் உங்களுக்கு கால் பண்றேன், இப்ப போயிட்டு வரோம் கூறியவனோ தன் மகனை தூக்கி கொஞ்சி விட்டு மனைவியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். என்னங்க என்ன சொல்லிட்டு போனான்? கௌஷி, உனக்கு எதுவும் தெரியுமா? தேவகி கேட்க, தெரியாதேம்மா. விடு தேவகி, அவன் தான் உனக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னான்ல, அப்ப பாத்துக்கலாம் என கூறிவிட்டு சென்றார் நந்தன். தன் மனைவியை அழைத்து கொண்டு அவள் வீட்டுக்கு செல்ல அங்கே அலுவலகம் செல்ல தயாராகி காத்திருந்தார் வேலவன். அவர்களிடம் இருவரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள, ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நேற்று ஆஃபீஸில் வச்சு எல்லாத்தையும் சொன்னா மது மகிழ்ச்சியுடன் கூறினார். Thanks மாமா. சரி நான் கிளம்புறேன், நீங்களும் கிளம்புங்க. Take care Madhu. தன் மனைவியை பார்த்து எப்போதும் கூறுவது போல் கூறி கமிஷனர் அலுவலகம் சென்றான். தன் கணவன் சென்றதும் தன் தந்தையை அழைத்து கொண்டு தொழிலதிபர் விருது வழங்கும் விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்துச் சென்றாள் மதுவர்ஷினி. பிரம்மாண்டமான ஹோட்டலுக்குள் தன் தந்தையுடன் வர்ஷினி நுழைய, அவள் வந்ததை அறிந்த அந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த அனைவரும் அவளை வந்து வரவேற்றனர். வாங்க மேடம், வாங்க சார் என்றவர்கள் அவர்களை வரவேற்று அவர்களுக்காக இருக்கை வரை சென்று அமர வைத்தனர். அதன் பின் நேரம் செல்ல டாப் பிசினஸ்மேன் அனைவரும் வருகை புரிந்திருக்க அந்த வருடத்திற்காக தொழிலதிபர் விருது வழங்கும் விழா தொடங்க ஆரம்பித்தது. மீடியா அதனை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய தயாராக காத்து கொண்டிருந்தனர். அதே நேரம் இங்கு கமிஷனர் அலுவலகத்திற்குள் வீரா நுழைய அவனை வாசலிலே எதிர்கொண்டு இன்ஸ்பெக்டர் ஒருவர், கமிஷனர் எல்லாரும் இப்பவே கிரவுண்ட்ல அசம்பிள் ஆக சொன்னாங்க சார், சல்யூட் அடித்து உரைத்தான். அதை ஏற்றுக்கொண்டவன் அலுவலகம் முன்புற ஓரத்தில் இருந்த கிரவுண்ட் நோக்கி செல்ல அதே நேரம் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து பிரிவு போலீசாரும் வருகை புரிந்தனர். அனைவரும் நேராக வரிசையில் அசம்பிளாகி நிற்க அவர்களுடன் வீராவும் நிற்க உயரதிகாரிகள் வருகைக்காக தயாராக இருந்தனர். அதே நேரம் ஓரத்தில் ரிப்போர்ட்டர்ஸ், மீடியா என அனைவரும் அந்த வருடம் சிறந்த போலீஸ் அதிகாரிக்காக விருது யாருக்கு கிடைக்கும் என்ற ஆவலில் காத்திருந்தனர். உயரதிகாரி வந்து சிறிது நேரம் காவலர் பதவியை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் அங்கே டாப் பிசினஸ்மேன் ஒருவர் வந்து பங்குச்சந்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். நேரம் செல்ல இதை அறிந்த வீராவின் குடும்பத்தினர் அனைவருமே மீடியா மூலம் அதனை பார்த்து கொண்டிருந்தனர். பேசி முடித்தவர்கள் விருது வழங்குவதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வாசிக்க, this year best businessmans award goes to Missus Madhuvarshini என்க. அதே நேரம் அங்கே இந்த வருடம் சிறந்த போலீஸ் அதிகாரிக்கான விருது மிஸ்டர் வீரவர்மன் என்றனர். இருவரும் தங்களுக்கு கிடைத்ததை பெரு பெருமையுடன் வணங்கி பெற்றுக்கொள்ள அதை கண்ட அங்கிருந்த அனைவருமே மகிழ்ந்தனர். முதல் தடவை ஒரு லேடி இந்த விருதை வாங்குறாங்க, கங்க்ராட்ஸ் மேடம் மதுவர்ஷினிக்கு விருதினை கொடுத்து விட்டு உரைக்க, thank you sir. Madam, உங்க முன்னேற்றத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் கூறியவர் அவள் கையில் மைக்கினை கொடுத்தார். அதே நேரம் வீராவும் தன் உயர் அதிகாரியின் முன் சென்று சல்யூட் அடித்து வணங்கி அவர் கொடுத்த விருதினையும் மெடலையும் வாங்கி கொண்டான். ரொம்ப சந்தோஷம் வீரவர்மன், நீங்க இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னு எல்லாருக்கும் கொஞ்சம் சொல்றீங்களா கூறியவர் அவர் இருக்கையில் சென்று அமர்ந்து மைக்கினை முன் சென்று மைக்குடன் முன் சென்று நின்றான் வீரவர்மன். இங்கே கையில் ஒலிபெருக்கியை பிடித்து கொண்டு, நம்ம முன்னேறணும்னு நினைச்சா அதுக்கு ரெண்டு விஷயம்தான் நமக்கு தேவை. ஒன்று தைரியம், இன்னொன்று தன்னம்பிக்கை. ஒரு செயல் நம்ம செய்ய போறோன்னா அதுக்கு இது ரெண்டு மட்டும் போதுங்க. நம்ம இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் இது ரெண்டும் நம்ம கிட்ட இருந்தா ஈஸியா முன்னேறிடலாம். மதுவர்ஷினி அனைவரும் கண்டு உரைக்க, அதே நேரம் இங்கே கண் அனைவரையும் கண்ட வீரா, நம்ம செய்யற இந்த வேலையில முன்னேறணும்னா பயம் மட்டும் நமக்குள்ள இருக்கவே கூடாது, அதுதான் முக்கியமான ஒண்ணு என நொடியில் தன் உரையை முடித்தான் வீரவர்மன். அதன் பின் நேரம் செல்ல இரண்டு இடங்களில் சிறப்பாக முடிய வீரா தன் பணியை வெற்றியுடன் மறுபடியும் தொடங்க ஆரம்பித்தான். அதே நேரம் வர்ஷினியும் தன்னை மென்மேலும் உயர்த்தி கொள்ள ஆரம்பித்தாள்.
இரவு நெய் நெருங்க இருவரும் மனமகிழ்வுடன் வீட்டுக்குள் நுழைய ஆரவாரமாக சந்தோஷத்துடன் வரவேற்றனர் வீராவின் குடும்பத்தினர். உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா எவ்வளோ பெருமையா இருக்கு, வாங்க வாங்க அதை செலிப்ரேட் பண்ணலாம் கௌஷிகா மகிழ்ச்சியுடன் கூறி தயார் செய்து வைத்த கேக் அருகே அழைத்து சென்றாள். ஐயோ அண்ணி, என்ன இது? மதுவர்ஷினி கேட்க, எவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு, நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டாமா? முதல்ல கேக்க வெட்டுங்க கௌஷிகா உரைக்க சிரித்தவாறு அதை அதன் அருகில் வந்து நின்றனர் இருவரும். வீரா தன் மனைவியின் கரத்தினை பற்றி துள்ளல் நடையுடன் வந்த வீரவர்ஷன் கேக்கின் நடுவே தன் இரு கரங்களையும் வைத்து உழப்பி தன் சுட்டித்தனத்தினை காட்டினான். அவனை அப்படியே தன் கைகளுக்குள் தூக்கி அள்ளிக்கொண்டான் வீரவர்மன். மனைவியை அணைத்து கொண்டு மகனின் முகத்தோடு தன்முகம் வைத்து உரச அதை கண்ட பெற்றவர்கள் மகிழ்ந்தனர். இருவரும் தனக்கென இந்த உலகத்தில் ஓர் அங்கீகாரத்தை விதித்து விதித்ததை எண்ணி பெருமிதம் கொண்டனர். என்றும் இதுபோல் அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நாம் சென்று வருவோம். நன்றி.